G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். எதையுமே நல்லா யோசிச்சு செய்யறவங்க தான் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அனுகூலமான மாதமா எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுசரணை கிடைக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நீங்க வந்து பயம் இல்லாம உத்தியோகத்துல செயல்பட முடியும். ஆனா உங்க கீழே பணிபுரியறவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். அவங்க தேவையில்லாத வாக்குவாதத்துல உங்களை இழுத்து பார்க்கலாம். அந்த வாக்குவாதத்துல நீங்க இழுபட்டீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான்றதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அமைதி காக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றது எப்பவுமே நல்லது. சொந்த தொழில் பண்றவங்களுக்கு தை மாத முற்பகுதியும் தை மாத பிற்பகுதியும் யோகத்தை கொடுக்கும். அதாவது ஜனவரி பத்தொன்பதுல இருந்து பிப்ரவரி ஐந்து வரைக்கும் எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். அப்படி எச்சரிக்கையை கடைபிடிச்சிங்கன்னா நீங்க லாப இழப்புகளை தவிர்க்கலாம் அல்லது சில நஷ்டங்களை தவிர்க்கலாம். இது வந்து உத்தியோகம் செய்யறவங்களுக்கும் தொழில் பண்றவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். குறிப்பா விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அல்லது விவசாயம் வந்து மர வேலை சம்பந்தப்பட்ட தொழில்கள் இல்லை அது சம்பந்தப்பட்ட பணிகள், ஆலயம் சம்பந்தப்பட்ட இல்லை ஆலயம் தொடர்பான வேலைகள்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆதாயம் கூடும்னு சொல்லலாம். அதே சமயம் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இன்டீரியர் டெக்கரேஷனு, அதன் பிறகு வந்து அழகு நிலையம், அழகு சாதன பொருட்கள் விற்பனை, ஆடை அணிகலன்கள், இது சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு பிப்ரவரி முதல்ல இருந்து உங்களுக்கு யோகங்கள் தோன்றும். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஜனவரி பதினெட்டுக்கு மேல நல்ல புரிதல் ஏற்படும். அதனால ஒற்றுமை பலமா இருக்கும். அதனால குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும். குழந்தைகளுடைய படிப்பு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜனவரி பதினெட்டு வரைக்கும் அவங்க தேக ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும், அது நல்லது. உங்களுடைய உடல்நிலை உங்க வாழ்க்கை துணைக்கும் உள்ள உடல்நிலைன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது வரைக்கும் இருந்த உடல் சோர்வு, அதற்கப்புறம் சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகள் அல்லது ஆப்ரேஷன் பண்ணதுனால ஏற்பட்ட உடல் அயற்சி, இதெல்லாம் வந்து ஜனவரி பதினெட்டுக்கு மேல நீங்க போகும். அது உங்களுக்கு பெருத்த நிம்மதியை உண்டு பண்ணும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பொன் பொருள் சேர்றது, விலை உயர்ந்த ஆடைகளை வாங்குறது, அதெல்லாம் இந்த மாத சிறப்பு பலன்கள் பட்டியலில் செவ்வாய். வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி திதியும் சேர்ந்து வருவதால் அன்றைய இரவு தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும். அப்படி தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறதுனால நீங்க விபத்துக்களை தவிர்க்க.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. இந்த மாதம் உங்களுடைய சிறப்புகளை கூட்டிக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்போரூர் முருகன், தட்சிணாமூர்த்தி, குரு ஜீவ சமாதி.